Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது என்னங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி மிகவும் முக்கியமான ஒரு நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 6வது மாதமான புரட்டாசியுடைய 16ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. அன்று புதன்கிழமை ரொம்பவே முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நாள் என்று சொல்லலாம். அதாவது அன்று என்ன முக்கியமான எச்சரிக்கையான நாள்னு கேட்குறீங்களா? மகாலயபட்சமானது வருது. மகாலயபட்சம் 2024 அமாவாசை அன்று வருது. அந்த அமாவாசையில் படையல் உணவு சமைக்கும்போது செய்யக்கூடாத சில தவறுகள் வந்து இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். படையல் உணவு சமைக்கும்போது செய்யக்கூடாத தவறுகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக அமாவாசைங்கிறது சாதாரண நாள் கிடையாது. ஒவ்வொரு அமாவாசையுமே முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். நம்மள நிறைய பேருக்கு அமாவாசை பற்றி தெரியாததுனால அமாவாசையை கடந்து விடுறோம். ஆனால் இனி அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அமாவாசைங்கிறது தெய்வ சக்தி நிறைந்த ஒரு அற்புதமான நாள். அதே நாளில் முன்னோர்களுடைய சக்தியும் அதிகமாக இருக்கும். இதில் எக்ஸ்ட்ராவாக மகாலய பட்சத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பான அமாவாசையாக கருதப்படுது. மகாலயபட்ச அமாவாசையில் எல்லாருமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களை வழிபாடு செய்தாகணும் என்று குறிப்பிடப்படுது. காரணம் என்னன்னா, மற்ற அமாவாசையில் கூட நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தை வந்து அவங்க மேலோகத்தில் யமன் கிட்டேருந்து வாங்கிக்குவாங்க. ஆனால் இந்த மகாலய அமாவாசையில் நாம் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு தர்ப்பணமாக இருந்தாலும் அதை நேரடியாக அவங்களே பெற்றுக்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஐதீகமானது சொல்லப்படுது. அதனால் மற்ற அமாவாசையை விட மகாலயபட்ச அமாவாசை ரொம்ப சிறப்பான அமாவாசையாக கருதப்படுது. அதனால தான் இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு படையல் உணவு அவங்களுக்கு சமைக்கும்போது செய்யக்கூடாத தவறுகள்னு சிலவற்றை குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற தவறுகளை இந்த வீடியோவில் தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். பொதுவாக ஒவ்வொரு வருடமுமே புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய பிரதம தொடங்கி புரட்டாசி மாத அமாவாசை வரைக்கும் மகாலயபட்ச காலமாக கருதப்படுது. இந்த ஆண்டு செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 2 வரை மகாலயபட்ச காலமாக இருக்கு. ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி மாத அமாவாசைக்கு முந்தைய 15 நாட்கள் மகாலயபட்ச பித்ருபட்ச காலமாக கருதப்படுது. அதாவது மகாலயபட்சம் என்பது ஒவ்வொரு ஆண்டும் 15 நாட்கள் கடைபிடிக்கப்படக்கூடிய விரதமாகும். இந்த 15 நாட்களுமே பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நாளாக விளங்குகிறது.
இந்த ஆண்டு செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 2 வரை மகாலயபட்ச காலமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கிறது. நமது பித்ருக்களுக்கு இவ்வாறு இந்த மகாலயபட்சத்தில் தர்ப்பணம் செய்வதன் மூலம் முன்னோர்களுடைய ஆன்மா சாந்தியடையும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டுமின்றி இந்த 15 நாட்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையல் வைத்து பிறருக்கு அன்னதானம் வழங்குவதன் மூலம் முன்னோர்களுடைய ஆசியை பெற்றிடலா என்று நம்பப்படுகிறது. பித்ருதோஷத்தினால் பாதிக்கப்பட்டவங்க இந்த மகாலயபட்ச காலத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து அவர்களுடைய ஆசியை பெற வேண்டும் என்பது ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அதனால தான் இந்த வீடியோவில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்ப முக்கியம் என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே போல் இந்த மகாலயபட்ச டைமில் படையலுக்கான உணவை தயாரிக்கும் போது சில குறிப்பிட்ட விஷயங்களை கவனிக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் முன்னோர்களுடைய அதிருப்தியை சந்திக்க வேண்டியது இருக்கும். இது தர்மசாஸ்திரத்தில் கூறப்படுகிறது. எனவே இந்த மகாலயபட்ச காலத்தில் மகாலய அமாவாசையில் சமைக்கப்படக்கூடிய படையல் உணவை சமைப்பதற்கான வழிமுறைகளை பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. ஸோ மகாலயபட்சத்தில் இந்த தவறுகள் நீங்கள் செய்தீங்கன்னா இந்த தவறுகளை திருத்திக்குங்க. நீங்கள் மகாலயபட்சத்தில் வழிபாடு செய்யல, மகாலய அமாவாசையில் தான் செய்கிறேன் அப்படின்னாலும் அன்று நீங்கள் சமைக்கும்போது இந்த விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சு இந்த விஷயங்களுக்கேற்ப சமைங்க. சரி வாங்க, மகாலயபட்ச இந்த டைமில் என்ன மாதிரி சமைக்கக்கூடியதில் சில விதிமுறைகள் இருக்குது அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எந்த திசை பார்த்து சமைக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. முதல்ல அதை வந்து கிளியர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. படையல் உணவு தயாரிக்கும் போது சமைப்பவருடைய முகம் கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். இதில் குறிப்பாக படையல் உணவை எக்காரணம் கொண்டும் தெற்கு நோக்கியவாறு நின்று சமைக்கக்கூடாது. ஆம், உங்கள் வீட்டில் சமையலறை எந்த திசையில் வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் உணவு சமைக்கும்போது உங்கள் முகம் கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும் என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் நீங்கள் மகாலயபட்ச எந்த ஒரு உணவையும் சமைக்கணும். இல்லைனா அந்த உணவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து வேஸ்ட்டு தான். ஸோ நீங்கள் அந்த உணவு சமைச்சு முன்னோர்களுக்கு வைத்து அது காகத்துக்கு வைத்தாலும் வேஸ்ட்டு தான். அதனால் சமைக்கும்போதே முகம் வந்து கிழக்கு நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்புறம் ரெண்டாவதாக படையில் பாயாசம் வந்து ரொம்ப இருக்கணும் என்று சொல்லப்படுது. அதற்கான முக்கியத்துவத்தையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. படையல் உணவில் பாயாசம் இடம்பெற்றிருக்க வேண்டியது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பண்டிதர்களுடைய கூற்றுப்படி எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் பாயாசம் என்பது சிறந்ததாக கருதப்படுது. பிராமணர்கள் அதனை உண்பதன் மூலம் முழு திருப்தி அடைகிறாங்க.
இதனால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற முடியும். கடவுள்கள் மற்றும் தெய்வங்கள் கூட பாயாசத்தை மிகவும் விரும்புகிறார்கள் என்று நம்பப்படுது. இத்தகைய சூழ்நிலையில் சிறப்பு வேலைகளில் பாயாசம் தயாரித்தால் மங்களகரமானதாக கருதப்படும். பாயாசம் தயாரிக்க எப்போதும் பசும்பாலை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பது நினைவில் கொள்ளுங்க. இது தவிர பால், தயிர், நெய் என படையல் உணவை தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய அனைத்துமே பசுவிலிருந்து பெற்றதாகவே இருக்க வேண்டும். ஒருபோதும் எரும மாட்டின் பாலையோ அதிலிருந்து பெறப்பட்ட பொருட்களையோ இந்த நாளில் பயன்படுத்தக்கூடாது. இதை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா படையல் உணவு மிகவும் தூய்மையாக கருதப்படுது. இத்தகைய சூழ்நிலையில் தூளுப்பிற்கு பதிலாக சமைக்கக்கூடிய உணவில் கல்லுப்பை பயன்படுத்தி மட்டுமே உணவை தயாரிக்க வேண்டும். ஆயுர்வேதம் கூறுவது என்னவென்றால் கல்லுப்பை தினமும் சாப்பிட வேண்டும் என்பது. உண்மையில் இது ரசாயனம் இல்லாததாகவும் மிகவும் தூய்மையாகவும் கருதப்படுது. எனவே படையல் உணவை கல்லுப்பு பயன்படுத்தி மட்டுமே தயாரிக்க வேண்டும். மேலும் இது முதல்ல பிராமணர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதனால் இதை செய்யும்போது உப்பு சரியாக உள்ளதா என ருசி பார்த்து சமைக்கவே கூடாது. எனவே சரியான அளவில் உப்பு சேர்ப்பதில் கவனம் இருக்கட்டும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உப்பு நிறைய பேர் தூள் உப்பு தான் பயன்படுத்துவீங்க. அவங்க எல்லாமே இந்த வீடியோவில் கல்லுப்பு அன்று பயன்படுத்துவதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் கல்லுப்பு ஏன் பயன்படுத்தணுங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். அடுத்து நீங்கள் சமைக்கும்போது அன்றைய நாள் காலில் செருப்பு அணியக்கூடாது. இப்போ இருக்கிறவங்களா எங்களோட வீடு டைல்ஸ் வீடு, நாங்கள் செப்பல் போட்டுக்குவோம், வீட்டுக்குள்ளேயே செப்பல் போட்டுக்குவோம் அப்படிலாம் சொல்லுவீங்க. இந்து மத நம்பிக்கைகள் அடிப்படையில் படையல் உணவு தயாரிக்கும் போது செருப்பு அணியவே கூடாது. மரம் மிகவும் தூய்மையானதாக கருதப்படுவதால் மரத்தினால் செய்யப்பட்ட செருப்புகளை இந்த சமயத்தில் அணியலாம். மரம் தவிர வேறு லப்பர் செருப்புகள் எதையும் இந்த நேரத்தில் பயன்படுத்தக்கூடாது. ஒருவேளை அந்த மாதிரி பயன்படுத்திட்டு இருக்கிறவங்க அந்த சமைக்கக்கூடிய நேரத்தில் மட்டும் கழட்டி வைத்திருங்க. அப்படியே போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறவங்க மரத்தால் செய்யப்பட்ட செருப்புகளை இந்த சமயத்தில் அணிந்துக்குங்க. அப்புறம் அடுத்ததாக ஆயுர்வேதத்துடைய அடிப்படையில் இந்த நாள் அன்னைக்கு பூண்டு மற்றும் வெங்காயம் சேர்க்கக்கூடாது என்று சொல்லப்படுது. ஏன்னா இது விரும்பத்தகாத துர்நாற்றம் வீசக்கூடிய உணவாக அன்றைய நாள் கருதப்படுது. எனவே தான் தர்ப்பண நாளில் தயாரிக்கப்படக்கூடிய படையல் உணவில் பூண்டு மற்றும் வெங்காயத்தை பயன்படுத்துவதை தவிர்க்கணும்னு சொல்லப்படுது. தர்ப்பண நாளில் பால் மற்றும் நெய்யால் தயாரிக்கப்பட்ட பருப்பு உணவுகள், அரிசி பாயாசம், பருவகால காய்கறிகளான வாழைப்பழம், பூசணி, சுரக்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரி காய்கள்லாம் பயன்படுத்தி உணவை இந்த நாளில் தயார் செய்யணுமா. ஸோ இந்த பூண்டு வெங்காயம் சேர்த்து எந்த உணவையும் இந்த நாளில் தயார் செய்யக்கூடாதான். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் சமைத்து முடித்ததுக்கு பின்னாடி மத நம்பிக்கைகள் படி வெள்ளி மிகவும் தூய்மையான மற்றும் புனிதமான உலோகமாக கருதப்படுது. எனவே படையல் நாளில் பிராமணர்களுக்கு வெள்ளி பாத்திரங்களில் உணவு வழங்குவது நல்லதாக கருதப்படுது. இது அனைத்து வகையான தோஷங்கள் மற்றும் எதிர்மறை சக்திகளிலிருந்து விடுபட உதவுவதாக நம்பப்படுகிறது.
இது தவிர ஒரு வெள்ளி பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி முன்னோர்களுக்கு வழங்குவதன் மூலம் அவர்களுடைய முழு ஆசீர்வாதங்களை பெற்றிடலாம் என்பது நம்பிக்கை. உங்களிடம் வெள்ளி பாத்திரங்கள் இல்லை என்றால் நீங்கள் சாதாரண பாத்திரங்களே உணவை பரிமாறலாம், இல்லை இலையில பரிமாறலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. வெள்ளி பயன்படுத்துவது சிறப்பு, வெள்ளி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக மொத்தம் இந்த மாதிரியான பலன்கள் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த மகாலய அமாவாசையில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா முன்னோர்களுடைய பலன் கிடைக்குமா, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் முன்னோர்களுடைய சாபம் வந்து அப்படியே தான் இருக்குமா. அதனால் மகாலய இந்த டைமில் வந்து இதெல்லாம் வந்து சமைக்கும் போது ஞாபகம் வச்சு செயல்படுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. நீங்கள் இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் வந்து கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.